ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Once again welcome back to உங்கள் எல்லாத்தையும் M B C channel சார்பாக மறுபடியும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஆஹ் நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா அவன் எப்போ பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் சப்போர்ட்டே சொல்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அது மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ஒரு பூஸ்டப் ஒரு பூஸ்டப் விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் போடுறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும் உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும். So please subscribe and support my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவ் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. ஸோ நம்மலாம் என்ன பண்ணுவோம், இன்னைக்கு தான் நம்ம அந்த ஷேவிங் கட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போய் சரி ஒன் டே இருக்குது நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே கடையில் போய் கட்டிங், ஹேர் கட்டிங், ட்ரிம்மிங் எல்லாம் பண்ணிட்டு வருவோம். இங்கே ஒருத்தர் ஹேரே இல்லை, பட் அவர் என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கிறது, என்ன மாதிரி ஹேர் கட் பண்ணியிருக்காருங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள்.
இந்த இமேஜை பாருங்க, இது பார்த்தா என்ன தோணுது உங்களுக்கு? நானும் காலைல இதை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேன். கிச்சனுக்கு போய் இதை பார்த்துட்டு ஒரே ஷாக்கு. எப்போதும் பார்த்தீங்கன்னா நான் காலைல நான் என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி என் ஒய்ஃப் வந்து என்கிட்ட கேட்டு தான் சமைப்பாங்க. நான் என்ன பண்ணேன், சரிம்மா நீ பூரி சுட்டு வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்ட்டு அவங்களும் பூரி செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு போகும்போது கிச்சனில் இருக்கிறது சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் போய் ஹாட் பாக்ஸ் திறந்து பார்த்தா இது இருக்கு. பார்த்தோன்னே பயந்துட்டு, எதுனால சைவன பொம்மை யாரா வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒய்ஃப்ட்ட போய் கேட்டால் அதுதாங்க பூரி அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க, சைவன பொம்மை மாதிரி உங்களுக்கு அதானே தோணுது, எனக்கும் அப்படித்தாங்க தோணுச்சு. ரெண்டு ஒருத்தன் அப்படிதாங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரின்ட்டு அந்த பொண்ணோட அப்பாட்ட போய் அந்த பொண்ணை வந்து பொண்ணு கேட்க போறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி உங்கள் பொண்ணை நான் லவ் பண்ணுறேன், எனக்கு வந்து உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான் அவர்கிட்ட. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு சொல்லி என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு என் பொண்ணு நீ கேட்குற அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு இவன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, என் நம்பரை ஸ்டோர் பண்ணிங்க அங்கிள் அப்படின்றான். உன் நம்பரை ஸ்டோர் பண்ணி நான் என்னடா பண்ண போறேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு என் ஃப்ரெண்ட் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, என் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பாருங்க, ஸ்டோர் பண்ணாதானே என் வாட்ஸ்அப் தெரியும், நான் என்ன ஸ்டேட்டஸ்லாம் வச்சிருக்கேன் அப்போ தானே தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரு கேட்டது வந்து நீ பண அளவில் எந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ் இருக்கேங்கிறத கேட்குறாரு. ஆனால் இவன் என் ஃப்ரெண்டு அதாவது வாட்ஸ்அப்ல இருக்கிற ஸ்டேட்டஸ் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். எவ்வளவு விளைஞ்சா இருக்கான் பாருங்க என் ஃப்ரெண்டு. ஒரு நாள் என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வருதுங்க. அந்த ஃபோன்ல பார்த்தீங்கன்னா, உங்க பையன் எங்க கிட்ட தான் இருக்கான், இருபத்தெட்டாயிரம் பணத்தை கொடுத்துட்டு உங்க பையனை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி அவங்க அப்பாட்ட சொல்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, வெயிட் பண்ணுங்க, போலீஸ்ல சொல்லி உங்களை மாட்டி விடுறேன், என் பையனை இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க போலீஸ் தாங்க பேசுறோம் அப்படின்னு. என்னங்க சொல்றீங்க, போலீஸ் பேசுறீங்களா? ஆமாங்க, உங்க பையன் helmet, licence, R C book, insurance எதுவுமே இல்லாம போயிட்டு இருக்கான் ரோட்ல, அதான் அவனை பிடிச்சி இருபத்தெட்டாயிரம் ஃபைனை போட்டோம். அது கேட்டா அவன்கிட்ட என்கிட்ட இல்லை, எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் உங்களுக்கு சொன்னோம் அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னே தெரியல, இந்த மாதிரிலாம் ஆளுங்க இருக்காங்க. இருபத்தெட்டாயிரம் ஃபைனை கட்டி அதுக்கு ஒழுங்கா ஹெல்மெட் போட்டுட்டு ஒழுங்கா ஆர்சி புக் வச்சுக்கிட்டு ஒழுங்கா இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தா தேவையாது. உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நான் ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றேன்னு சொல்லி. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆனுவல் க்ளோ க்ளோசிங் இருந்துச்சு, ஆனுவல் இயர் க்ளோசிங் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தொன்னாந்தேதி மார்ச் முப்பது முப்பத்தொன்னாந்தேதிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கர ஸ்ட்ரெஸ் ப்ரெஷராக இருக்கும் வேலை. ஏன்னா ஏகப்பட்ட வேலை இருக்கும். அப்போ ஒரு கஸ்டமர் என்கிட்ட வந்துட்டு, ஏங்க இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ப்ரெஷராக இருக்கீங்க, நான் ஒரு ஜோக்கு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி நான் அந்த இருக்கிற அந்த பிஸிலையும் சரி சொல்லுங்க அப்படின்னேன். அவர் என்ன சொன்னா கே சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் பேங்க்ல போய் பணம் எடுக்க போனானா, சரிங்க, அவன் பணம் எடுக்கும்போது ஷாக்காயே செத்து போயிட்டானா அப்படின்ட்டு. ஏன் ஏன் இவங்க செத்தாங்க அப்படின்னு சொல்லி நானும் கேட்குறேன். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் பணம் எடுக்கிறது கரண்டை கொட்டுது அப்படிங்கிறாரு. நான் ஆல்ரெடி ஏகப்பட்ட ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் போயிட்டு இருக்கு, நீங்க வேற தேவையில்லாம காமெடிங்கிற பேர்ல என்னென்னமோ சொல்றீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தலையை சொரிஞ்சு நான் பாட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வணக்கம் போட்டு வேலை பார்த்து தயவு செய்து நீ தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்க போட்டு நான் பாட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இருக்கிற எக்கனாமிக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாங்குற சம்பளம் இருக்கிற இஎம்ஐக்கே சரியாக போடுதுங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு சேமிப்பு வைக்க வேண்டியதாக இருக்குது. இதில் வேற நம்ம ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. அன்னைக்கு அப்படி தான் என் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா என் பர்த்டேக்கு என்ன ட்ரிஃப்ட்டு கிஃப்ட்டு தருவ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்ன பண்ணேன், சரி என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு ஒரு ரிங்கு கொடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க என் ஒய்ஃபு. நான் என்ன பண்ணேன், சரி ரிங்கு தந்துடுறேன், ஆனால் அட்டன் மட்டும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. ஏன் பேலன்ஸ் செஞ்சு பேரில் ஃபோன் அட்டன் பண்ணா அப்படின்னு. அவங்க கேட்டது கைக்கு போடுற ரிங்கு. நான் என் நான் இருக்கிற எக்கனாமிக் கண்டிஷனுக்கு நான் பேலன்ஸ் ஃபோனோட பேலன்ஸ் போடுறது கூட எனக்கு வசதி கிடையாது. ஸோ அவங்க கேட்குறது அந்த ரிங்கு, நமக்கு இங்கே ஃபோனில் கூட பேலன்ஸ் போடுறதுக்கு எக்கனாமிக் கண்டிஷன் அந்த அளவுக்கு வீக்காக இருக்குது. பாருங்க அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, நம்ம எந்த அளவுக்கு இருக்கோன்ட்டு. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து கல்யாணம் நடக்கலன்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறான். அப்போ அந்த ஜோசியர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, தம்பி உன் ஜாதகத்துல தோஷம் இருக்குது, ஸோ நீ வந்து ஒரு முப்பத்தாறு வயசு உள்ள பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு இவன் என்ன கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சார் ரெண்டு பதினெட்டு வயசு உள்ள புள்ள கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த ஜோசியர் கடுப்பா ஏன் நாலு ஒன்பதை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி திட்டி இது பண்ணி விட்டாரு. இவன் எந்திரிச்சு தெரிச்சு அடிச்சுட்டு ஓடி வந்தவன் அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகவே இல்லை. இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதாங்க டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு இருக்கோம். அப்போ ஒரு பேப்பர் இருந்துச்சு. அந்த பேப்பர் எடுத்து பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சைக்கு வரும் வாலிபர்கள் எல்லாத்தையும் மடக்கி நர்ஸு வந்து உல்லாச சுற்றுலாவுக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து பேப்பரில் படிச்சு போட்டிருந்துச்சு. அதை பார்த்தோன்னே என் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறான், என்னன்னு தெரியலையே லைட்டாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கே, பேசாம நான் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகலான்னு இருக்கேன் அப்படின்னு நான் பாருங்க. டேய் நியாயத்துக்கு காட்சியாக இருக்கிற அப்படின்ற மாதிரி நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவனும் இதெல்லாம் அரசியலில் சகஜமப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் ஆச்சரின்னு சொல்லி அட்மிட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிலங்க. நம்ம இப்போ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கோம். நிறைய பயங்கரமான ஒரு சாகசம்லாம் பண்ணுவாங்க, நிறைய ரெக்கார்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. இங்கே இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இது ஐபிஎல்ல நடந்ததில்ல, இது ஏதோ ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி லீக் மேட்சுங்க. அங்கே இங்கே ஒருத்தர் பவுண்டரி சிக்ஸுக்கு போன கேட்சை எப்படி பிடிச்சி அதை அவுட் ஆக்குறாருங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் பாருங்கள். பிரம்மாண்டமான ஒரு கேட்சுங்க. ஆனால் எப்படி தான் இப்படியெல்லாம் கேட்ச் பிடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கான ஒரு கேட்ச் பாருங்க வீடியோ.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் டே கிரிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து நிறைய டி சேனல்ஸில் கிரிக்கெட்டை வந்து ஒளிபரப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிக்கெட்டை எடுத்துகிட்டு போய் டேரெக்டாகவே போய் மேட்செல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். கிளாரிட்டி அந்த அளவுக்கான ஒரு கிளாரிட்டி வந்து கொடுத்து அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போ நடக்கிற கிரிக்கெட் மேட்செல்லாம். அந்த காலத்தில் எப்படி கிரிக்கெட்டை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள், அது எந்த அளவுக்கு அந்த கிளாரிட்டி இருந்திருக்குன்னு பாருங்கள். அதாவது இப்படி இல்லாமடா பார்த்தீங்க கிரிக்கெட்டை அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்பட வைக்குதுங்க இந்த வீடியோ. இதை பாருங்க. ஓகே, என்னங்க இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாம் வீடியோவும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள், நிறைய பேச்சுக்கள்லாம் நம்ம சேனலில் பேசலாம். ஸோ வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் கொடுத்துட்றேன். அன்பானவங்களை ஹார்ட்லையும் கடுப்பாகிறவங்களை மியூட்லையும் வச்சுருந்தா நம்ம வாழ்க்கை ஸ்மார்ட்டாக போயிட்டே இருக்குங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு டைலாகு, மன்னிச்சுக்கங்க தப்பாக இருந்துச்சுன்னா. ஸோ நாளைக்கு வேறொரு வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. So please support and subscribe my channel. Thank you. See you again.